ஜெய் சர்க்குருநாதா. இப்போ நீங்கள் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ஆலயம் வந்து நெவாசேன்னு சொல்லக்கூடிய கிராமத்தில் தான் இருக்குது. மோகினி ராஜ் ஆலயம்னு சொல்லக்கூடிய ரொம்ப ரொம்ப புராதனமான ஆலயம். இந்த தசாவதாரத்தில் மோகினி அவதாரம்னு இங்கே கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மோகினி அவதாரம் நிகழ்ந்த ஸ்தலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மிகவும் புராதனமான ஆலயம். இதுக்கும் பாபாவுக்கும் என்ன சம்பந்தம் உண்டு அப்படின்னா, ஷிரடியில் குல்கர்னின்னு சொல்லக்கூடிய ஒரு அடியவர் இருந்திருக்கார். அவர் வந்து ஏதோ ஒரு கேஸ் விஷயத்தில் நல்லா மாட்டின்றார். ஆனால் அவர் உண்மையிலேயே தவறு செய்யலை. ஆனால் அவர் தவறு செய்யலை. பாபாட்ட வந்து நான் எப்படி என்ன பாபா பண்ணுறதுன்னு பிரார்த்தனை பண்ணார். அப்போ பாபா சொன்னார், நெவாசையில் இருக்கக்கூடிய இந்த மோகினி ராஜாலயத்தில் போய் நீ ஒரு இந்த ஹரியை நமஸ்காரம் பண்ணு, அங்கே பகவான் மோகினி ராஜனா இருக்கார், பக்கத்தில் தாயாரும் இருக்கார், போய் நமஸ்காரம் பண்ணு, உன்னுடைய இந்த வழக்குலேருந்து நீ ஜெயிப்பேன்னு சொல்லி பாபா அனுகிரகம் பண்ணி அனுப்புகிறார். அப்படியாக குல்கர்னி இந்த ஆலயத்துக்கு வந்து தான் இந்த ஹரியாகிய மோகினி ராஜா பகவானை நமஸ்காரம் பண்ணி அந்த கேஸில் வந்து ஜெயிச்சார். ஆகையினால வாழ்க்கையில் இந்த வழக்கு வம்பு இது எல்லாருக்கும் உண்டு தான். சுவாமி சொன்ன மாதிரி அதுக்காக தான் இந்த இடத்த வந்து பார்க்கணுங்கிறது இல்லை. மிகவும் புராதனமான ஆலயம். அதுவும் இல்லாமல் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி பெரியோர்களால் எடுத்து கட்டப்பட்ட உயர்ந்ததான புராதனமான ஆலயம். ஆகையினால இந்த மாதிரி ஆலயங்களெல்லாம் வந்து நம்ம பார்க்கணும். நாங்கள் வந்தோம் டிசம்பர் மாதம், அதாவது அடுத்த மாதம் எங்களுடைய யாத்திரை குழு ஐம்பெரும் விழா ஷிரடியில் பண்ணுறோம் இல்லையா, அதில் வரக்கூடிய எண்ணற்ற அடியார்களை நாங்கள் இங்கே அழைத்து கொண்டு வந்து இந்த ஆலயத்தினுடைய விசேஷத்தை சொல்லி இங்கெல்லாம் பூஜைகள் எல்லாம் செய்து அவர்களுக்கும் அந்த அனுகிரகத்தை நாங்கள் சுவாமி கிருப்பையால் கொடுப்போம். இங்கே சுவாமி வந்து கையில் அமிர்த கலசத்தோடு இருக்கார். அது ரொம்ப ரொம்ப அதை பார்க்கறதுக்கு ஆயிரம் கண்ணு வேணுங்க. இதெல்லாம் பாபாவுடைய அந்த பரம அனுகிரகத்தினால நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வைபவம். இந்த வைபவத்தை எல்லாம் அடுத்த மாதம் நம்ம யாத்திரையில் வரக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் அது கிடைக்க போகிறது. நீங்களும் இந்த ஷிரடி க்ஷேத்திரத்துக்கு வந்தீங்கன்னா பக்கத்தில் தான், ஒரு எழுபது கிலோமீட்டர் தான், ரொம்ப லாங்கெலாம் இல்லை. அவசியம் உங்களுக்கு டைமிங் இருந்ததுன்னா இந்த ஆலயத்தெல்லாம் நீங்கள் போய் தரிசிக்கணும். நெவாசையில் மூணு இடம் இருக்குது. ஒன்று பி நம்மளுடைய பாலாஜி நவாஸ்கர் பாட்டிலுடைய வீடு இருக்குது, இந்த மோகினி ராஜ ஆலயம் இருக்குது, ஞானேஸ்வரின்னு சொல்லக்கூடிய நூல் எழுதிய இடமும் இருக்குங்கிறத அடியேன் சொல்லிக்கிறேன். அவசியம் நீங்கள் எல்லாம் ஷிரடிக்கு வந்தீங்கன்னா இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆலயங்கள் எல்லாம் தரிசிக்கணும். தரிசிச்சா என்ன கிடைக்கும் அப்படின்னா மன நிம்மதியும் குருநாதனுடைய அனுகிரகமும் நமக்கு பரமசத்தியமாக கிடைக்குங்கிறது சத்தியம். ஆகையினால அவசியம் எல்லாரும் வந்து நேரம் கிடைத்ததுன்னா அவசியம் தரிசனம் பண்ணுங்க. ஜெய் சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.